ஆண்ட்ராய்டுன்னு சொன்னாலே முதல்ல ஞாபகத்துக்கு வருது இந்த சாம்சங் மொபைல் தாங்க. என்னதான் ஆப்பிள் மொபைலுக்கு ஒரு தனி ரசிகர் பட்டம் இருந்தாலும் ஆண்ட்ராய்டுல சாம்சங் தாங்க கிங்கு. அப்படியாப்பட்ட சாம்சங் கம்பெனி என்னெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்னு நம்ம சேனல் மூலியமா தெரிஞ்சுப்போம். சாம்சங் கம்பெனி முதல்ல சவுத் கொரியால தாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கம்பெனி வேர்ல்ட்லயே எலக்ட்ரானிக் டிவைஸை லார்ஜஸ்ட் ப்ராடக்டா கொடுத்துக்கிட்டு இருக்கு. எல்லா ப்ராடக்ட்லயும் இவங்களோட பிராண்ட் நேம் ஒரு தளத்தை பதிச்சிருக்குன்னு சொல்லலாம். இவங்க சவுத் கொரியால எக்ஸ்போர்ட்லயும் முன்னணியில இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல மார்ச் ஒண்ணுல சாம்சங் கம்பெனியை தொடங்கியிருக்காங்க. முதல்ல இந்த நிறுவனம் மல்லிகை பொருட்களை மட்டும்தான் விற்பனை செஞ்சு வந்துட்டு இருந்திருக்கு. லியூ பிங் தான் இந்த கம்பெனியை ஆரம்பிச்சிருக்காரு. இந்த நிறுவனம் தேகு அப்படிங்கிற ஒரு நகரத்துல தான் நூடுல்ஸ் மத்த மல்லிகை பொருட்களை விற்பனை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. சீனாக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. சாம்சங்னா கொரியன் மொழியில மூன்று நட்சத்திரங்கள்னு சொல்லுவாங்களாம். அதுக்கேத்த மாதிரி தான் இந்த கம்பெனியோட நேம லியூ பிங் வச்சிருக்காரு. அவங்களோட சேல்ஸ் நல்லா போயிட்டு இருந்த நேரத்துல நார்த் கொரியால உள்ளவங்க சவுத் கொரியாவை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதாவது போர் தொடுத்தாங்க. இதனால இந்த கம்பெனியை தற்காலிகமா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா மிஸ்டர் லீ தனது நாட்டு பொருளாதாரத்தை முன்னுக்கு கொண்டு வர ட்ரெஸ் கம்பெனியை ஆரம்பிச்சாரு. பிளாங்கண்ட் அது மாதிரி சேல்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. இதுக்காகவே அவங்க கொரியா கவர்மெண்ட் ஃபுல் சப்போர்ட்டும் கொடுத்தாங்க. இதனால கொஞ்ச நாட்கள்லயே அவங்களோட கம்பெனி நல்லாவே வளர்ந்து வர ஆரம்பிச்சிச்சு. உள்நாட்டிலேயே இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை நிறையவே கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல Samsung company department store, nylon company, oil company அது மாதிரி பல கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல சாம்சங் கம்பெனி அவங்களோட கிளாத்தை நல்லாவே சேல்ஸ் பண்றதுல ரொம்ப ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட பிசினஸ் ரொம்பவே விரிவுபடுத்தப்பட்டுச்சு. நெக்ஸ்ட் சாம்சங் டக்வினை ஆரம்பிச்சு பெட்ரோலியம் பலவிதமான கெமிக்கல் ப்ராடக்ட்டை சேல்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதனால அவங்க நாட்டுக்கு ஒரு போருக்கு பிறகு நம்பிக்கையை அந்த கம்பெனி கொடுத்திருக்காங்க. சொல்ல போனா அப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல சாம்சங் தாங்க அவங்க நாட்டுக்கு ஒரு பக்கபலமா இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல சாம்சங் அவங்களோட எலக்ட்ரானிக்ஸ் தயாரிக்கிறதுல உள்ள வந்துட்டாங்க. பிளாக் அண்ட் ஒயிட் டிவியை தான் முதல்ல அவங்க தயாரிச்சு சேல்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே தயாரிச்சு சேல்ஸ் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கும் எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதனாலே கொரியாவுக்கு ஐம்பது சதவீதம் செக்மெண்ட்டை கொடுத்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல சாம்சங் டேட்டா சிஸ்டம் ஆரம்பிச்சாங்க. இப்ப சாம்சங் எஸ்டிஎஸ் ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது சாம்சங் டேட்டாஸ வழங்கக்கூடிய சிஸ்டமா இருக்கு. இது டூ இயர்ஸ்லயே நல்லாவே வளர்ச்சியை கொண்டு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த company technology line into electronics, high polymer chemical, genetic engineering tools, aerospace, nano technology அப்படின்னு விரிவுபடுத்தினாங்க. மிஸ்டர் லியூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேயே இறந்துட்டாரு. அவருக்கு பிறகு அவரோட மகன் லியூ குன் ஹி இந்த கம்பெனியை ரன் பண்ணாரு. சாம்சங் கம்பெனி அஞ்சு எலக்ட்ரானிக் கம்பெனியா பிரிஞ்சிருச்சு. மொத கம்பெனியை அவரோட ஃபர்ஸ்ட் மகன் லீட் பண்ணாரு. மத்த நாலு கம்பெனியை மிஸ்டர் லீயோட சன் லியூ புங் ஜுல் பின்னணியில நடத்தினாரு. சவுத் கொரியாவோட பொருளாதாரம் வளர்ச்சிக்கு வந்ததுனால சாம்சங் கம்பெனி ரொம்பவே திருப்தி அடைஞ்சிச்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல மிஸ்டர் லீ குன் மேலையும் அவரோட கம்பெனி மேலையும் நிறைய கேஸை கொண்டு வந்தாங்க. லஞ்சம் கேஸ், காப்பீடு திட்டம் கேஸ் அப்படின்னு ஒவ்வொரு கேஸா அவங்க மேல கொடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வரையும் இந்த கேஸ் எல்லாத்தையுமே சால்வ் பண்ணுச்சு. உங்களுக்கு எவ்வளவுதான் தடங்கள் வந்தாலும் சாம்சங் அவங்களோட சக்சஸ்ஃபுல்லா கொண்டுட்டு தாங்க வந்துட்டு இருந்துச்சு. L E D T V, computers, L E D theatres அது மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸை சேல்ஸ் பண்ணி முன்னுக்கு வந்தாங்க. உலகளவு சந்தையில அஞ்சாவது இடத்துல சாம்சங் கம்பெனி அவங்களோட தடத்தை பதிச்சாங்க. டூ தௌசண்ட் நியூ இயர் வந்ததுக்கு அப்புறம் சாம்சங் கம்பெனி அவங்களோட கேலக்ஸியை கொண்டு வந்தாங்க. இப்ப வரையும் அதோட சேல்ஸ் குறையவே இல்லைங்க. ஐபோனோட மொபைல்ஸ்க்கும் சாம்சங் கம்பெனி அவங்களோட அறிவுரையை வழங்கினாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல டிவி சேல்ஸ்ல முதல் இடத்தை பிடிச்சிச்சு. ரெண்டாயிரத்தி பத்துல கேலக்ஸி சீரியஸை கொண்டு வந்து அதுலயுமே நல்லாவே சேல்ஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம table computers, smart watch, Galaxy Gear அப்படின்னு ப்ராடக்டை சேல்ஸ் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஃபோல்டபுள்ஸ் போனை கொண்டு வந்தாங்க. இது இப்ப வரையும் ஆப்பிள் மொபைலுக்கு டஃப் தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதோட ஆஃப்லைன் ரேட்டே ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா. இதோட சிறப்பு அம்சமே இந்த போனை ஈஸியா மடக்கிறது தான். டூ லேக்ஸ்க்கு மேல மடக்குனா கூட இந்த மொபைலோட ஸ்கிரீன் ஒண்ணுமே ஆகாதான். அப்படியாப்பட்ட மொபைல தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு மொபைலோட மார்க்கெட்டிங் பிரைஸ் இருபத்தி நாலு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு யூஎஸ்டி பில்லியனை கொண்டு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல ஐம்பத்தி நாலு பில்லியனை கொண்டு வரும்னு சொல்லியிருக்காங்க. இதோட ஃபார்காஸ்ட் பீரியட் பதினேழு புள்ளி பதிமூணு சதவீதம் சிஏஜிஆர் கொடுத்திருக்கு. பல மூவி ஆக்டர் சிங்கர்ஸை இந்த கம்பெனிக்கு கிராண்ட் அம்பாசிடரா வச்சிருந்திருக்காங்க. அவங்க இந்த மொபைலை அறிமுகப்படுத்தி வச்சிருந்திருக்காங்க. கேபாப் குழுவை சேர்ந்த bts, ஆர் எம் சுகா இவங்களோட எம்விஏ ஒன்னு நடிச்சு கொடுத்திருக்காங்க. இதனாலேயே இந்த பிராண்ட் இன்னும் ரன் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதனாலேயே இவங்களோட பிராண்டை வச்சு அவங்களோட பிராண்டை நல்லாவே சேல்ஸ் பண்ணாங்க. இவங்களோட எம்வி ஐம்பத்தி ஏழு மில்லியன் பார்வையாளர்களை பார்க்க வச்சிருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களோட பாய் பேண்டுக்கு சாம்சங் எஸ் டுவெண்ட்டி பிளஸ் அறிமுகப்படுத்தி வச்சிருந்திருக்காங்க. இதை bts அவங்களோட ரசிகர்களுக்கு தயாரிச்சதாகவும் ஆட்ஸ் பண்ணி கொடுத்திருக்காங்க. இது ரொம்பவே வைரலாக ஆரம்பிச்சிச்சு. இந்த மொபைலை சவுத் கொரியால லான்ச் பண்ண ஒன் ஹவர்லயே எல்லா மொபைலுமே சோல்ட் அவுட் ஆயிருக்கு. அதிவேகமா சேல்ஸ் பண்ண இடத்துல இந்த சாம்சங் கம்பெனி இடம் பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். bts பாடகரான மின்யோங்கி சுகா என்று அழைக்கப்படுபவர் அம்பாசிடரா இருந்திருக்காரு. இன்னும் இது அதிகமாவே சேல்ஸ் ஆகியிருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல மிலிட்ரி ஷெடியூல்னால ஜூன்ல இருந்து ஃபுட்பால் டீமை சேர்ந்த ஜான் ஹெங் மின் இப்ப அம்பாசிடரா இருக்காங்க. உங்களுக்கு சாம்சங் மொபைல் பிடிக்கும்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி சக்சஸ்ஃபுல் ஸ்டோரி பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.